தேர்தலுக்கு இன்னும் 4 நாட்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகளிடையே பிரச்சாரம் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. பரபரப்பான தேர்தல் களத்தின் கட்சி கூட்டங்கள், தாக்குதல் விமர்சனங்கள், பிரச்சாரங்கள் உள்ளிட்ட சுவாரஸ்யமான தேர்தல் செய்திகளை தருகிறது இந்த தேசமும் தேர்தலும் செய்தி தொகுப்பு. சமூக வலைதளங்களில் அரசியல் கேலி கிண்டல்கள் மீம்ஸ் என்ற புதிய வடிவத்தில் மக்களை ஈர்க்கின்றன. அரசியல் கட்சி தலைவர்களின் பேச்சு, சர்ச்சை கருத்து போன்றவைகளை விமர்சித்து சமூக வலைதளங்களில் வைரலாகும் மீம்சுகள் சிலவற்றை தற்போது காணலாம். தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் திருமதி கனிமொழி பிரச்சாரத்திற்கு செல்லும் இடங்களிலெல்லாம் சரமாரி கேள்விகளால் பொதுமக்கள் துளைத்தெடுத்துக்கின்றனர். குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டுமே திமுக ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டி கனிமொழியிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சி உங்கள் பார்வைக்கு.
தேவேந்திரகுல வேளாளர்னு பட்டி தேவேந்திர குல வேளாளர்னு பட்டியல் வெளியேற்ற எங்களுக்கு உடனே ஏற்படுத்தி தரணும்.
இல்லை மேடம், அது இருக்கல. நாங்கள் திமுகவுக்கு 4 முறை வாக்களிச்சிருக்கோம் மேடம். நாங்கள் உண்மையான தொண்டர். யார்கிட்டையும் நாங்கள் துட்டு வாங்கியோ நாங்கள் வந்து அண்ணனுக்கு வேலை செஞ்சு சாப்பிட்டு தான் வாக்களிக்கோம். ஆனால் நாங்கள் வாக்களிக்க ஓட்டு வேஸ்ட்டாக போயிடுது. ஏன் வேஸ்ட்டாக போகுதுன்னா, எல்லா நாங்கள் வாக்களிக்கிற வேட்பாளர் பூரா தோக்காங்க. என்ன காரணத்துக்கு மேடம்?
இல்ல
நிர்வாகிகளை பாருங்க மேடம்.
கீதா ஜீவன் வந்து தேவையில்லாம பிள்ளைமார் சமூகத்திற்கும் தேவேந்திர குல சமுதாயத்திற்கும் பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஆடியோ ரெக்கார்டு இருக்கு, ஆடியோ ரெக்கார்டு இருக்கு.
முத்துராமலிங்கம் பேர் வைக்கிறதுக்கு எங்க கிட்ட ஓட்டு கேட்டு வரீங்க? முத்துராமலிங்கம் பேர் வைக்கிறதுக்கு எங்க கிட்ட ஓட்டு கேட்டு வரீங்க? முத்துராமலிங்கம் பேர் வைக்கிறதுக்கு எங்க கிட்ட ஓட்டு கேட்டு வரீங்க? சரி அண்ணா,
பேசுறதுக்கு உரிமையா? நான் கேட்பேன்.
ஜெயிச்சு வந்தவரை பேசலானே.
அது எப்படி அனுப்ப முடியும்? அது எப்படி அனுப்ப முடியும்? பதில் சொல்லணுமா?
எடப்பாடி அணியை கடுமையாக விமர்சித்துவிட்டு அவர்களுடனேயே தேமுதிக கூட்டணி வைத்திருப்பது அரசியல் ஆதாயத்திற்குத்தான் என்பது நிதர்சனமான உண்மை. எடப்பாடி அணியை பிரேமலதா எப்படியெல்லாம் விமர்சித்தார் என்பதை நினைவூட்டும் வகையில் சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோ ஒன்றை தற்போது பார்ப்போம்.
அதிமுகவை போல ஒரு கோமாளிகளை எங்கேயும் பார்க்க முடியாது. கச்சா எண்ணெய் வந்து கடல்ல கலந்துச்சு. நானும் கேப்டனும் கூட தான் நேரா போய் பார்த்தோம். இன்னைக்கு ஃபாரின்ல எல்லாம் போய் பார்த்தா பெரிய பெரிய ஷிப்ல டியூப் போட்டு உறிஞ்சி சக் பண்ணி வேக்யூம் கிளீனர் மூலமா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க என்னடான்னா வாளிகளை வச்சு அள்ளிக்கிட்டு இருக்காங்க. கடல் தண்ணிய வாளியில அள்ளி என்னைக்கு போய் முடிக்கிறது? அது எல்லாத்த விட இன்னைக்கு மிஸ்டர் செல்லூர் ராஜு பண்ணாரு பாருங்க. தெர்மோகோல் வச்சு நீராவி ஆகிறத தடுக்கிறாரா, அதுக்கு 10 லட்சம் ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. எவ்வளவு பெரிய ஒரு காமெடி. கேப்டன் சொன்ன அந்த டயலாக் தான் இப்ப எனக்கு நினைப்புக்கு வருது. உங்களை பார்த்து Tamilnadu இல்ல, இந்தியா இல்ல, இந்த உலகமே சிரிக்குது அப்படின்னு கேப்டன் சொன்னாரே, அதுதான் சைனா பத்திரிகையில இன்னைக்கு தலையங்கமா போட்டிருக்காங்க இந்த மந்திரிகளுடைய செயல்பாடு. சோ இது போன்ற கோமாளிகள் கையில தான் மீண்டும் ஆட்சியை தரப்போறீங்களா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
திமுகவையும் ஸ்டாலினையும் கடுமையாக விமர்சித்த வைகோ மக்களவைத் தேர்தலுக்காக திமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு ஸ்டாலின் புகழ்பாடி வருகிறார். வைகோவின் இரட்டை நிலைப்பாட்டை பட்டவர்த்தனமாக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் பகிரப்படும் வீடியோ ஒன்று உங்கள் கவனத்திற்கு.
ஈழ பிரச்சனை என்ன சிரான் மேட்டராம் பாரு. அவருக்கு எதுவும் தெரியாது, திமுக பத்தி தெரியாது, திமுக வரலாறு தெரியாது, எந்த சப்ஜெக்டும் தெரியாது. திமுக சாதாரண கிளை செயலாளருக்குள்ள நாலேஜ் கூட அவருக்கு கிடையாது.
என் முகத்தை பார்த்து அடையாளம் கொண்டுகிற அளவுக்கு அவர்களுக்கு புலன்கள் வேலை செய்த பொழுது அருகிலே அழைத்து சென்று வைகோ வந்திருக்கிறான் என்று சொல்லவும் அவரை ஏறிட்டு பார்த்தபோது நீங்கள் பலமாக பேசினால் அவர்களுக்கு நன்றாக கேட்கிறது என்று தளபதி அவர்கள் கூற 29 ஆண்டுகள் உங்களுக்கு கவசமாக இருந்தேன். இனி எஞ்சிய வாழ்நாள் பூராவிலும் என் நாசியிலே சுவாசம் இருக்கும் மட்டும் தளபதிக்கு பக்கபலமாக உறுதுணையாக இந்த வைகோ.
சிவகங்கை தொகுதியில் போட்டியிடும் கார்த்தி சிதம்பரத்திற்கு ஆதரவாக ஆலங்குடியில் பிரச்சாரம் செய்த ப. சிதம்பரம் பொதுமக்களின் எதிர்கேள்வியால் மிரண்டு போனார்.
11 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் விவசாய கடனை ரத்து செய்ததைப் போல இந்த முறையும் காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் அனைத்து விவசாய கடன்களும் ரத்தாகும். சும்மா இருங்கய்யா, சும்மா இருங்க, சும்மா.
தேனியில் OPS மகனின் பிரச்சார கூட்டத்திற்கு பணம் கொடுத்து பொதுமக்கள் அழைத்து வரப்படுவது அம்பலமாகியுள்ளது. பிரச்சாரத்தில் பங்கேற்பவர்களுக்கு பணம் கொடுக்க டோக்கன் வழங்கப்படுவதாக OPS மகனின் பிரச்சார கூட்டத்திற்கு அழைத்து வரப்படுபவர்களே பகிரங்கமாக தெரிவிக்கின்றனர்.
உங்க பேர் என்ன?
சின்ன தேவி.
சின்ன தேவி. எவ்வளவு நேரம் இங்க உட்காந்துருக்கீங்க?
உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை, உங்கள் மகனாகிய என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்களை தாழ்மையுடன் நன்றி கூறி நன்றி, வணக்கம்.
சரி சரி, வாங்கிட்டீங்களா? எவ்வளவு தரேன்னாங்க? 500 ரூபா தரேனாங்களா? என்ன வரலையா 500 ரூபா? முதல்ல வாங்கிருக்க வேணாமா? ஆ, டோக்கன் கொடுத்துருக்காங்களா? இது டோக்கனா? இது எப்படி டோக்கன்னா எப்படி புரியல? ஓ, இதான் டோக்கனா? இது இருந்தா 500 ரூபாயா? இது இருந்தா 500 ரூபாயா? பாருடா, எல்லாரும் வச்சிருக்காங்களா அத? Right right. 12 ஊர்ல இருந்து இங்க வந்திருக்காங்களா? காசு
காசு பணம் 100 ஆளுகளுக்கு கொடுத்தோம்.
இனிமேல் தானா? இனிமேல் தான். எவ்வளோன்னு பேசியாச்சா?
என்னமோ 500 ரூவாண்டாங்க.
ஆ.
8 வழி சாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நோட்டீஸ் விநியோகித்த விவசாய சங்கத்தினரை பாமக நிர்வாகி சத்தியமூர்த்தி தொலைபேசியில் மிரட்டிய ஆடியோ வெளியாகியுள்ளது. சமூக வலைதளங்களில் வைரலாகும் அந்த ஆடியோ உரையாடலை கேளுங்கள்.
நீ எதுக்கு நோட்டீஸ் போட்டு கொடுத்துங்கிற?
நோட்டீஸ் எங்கள் எட்டு வழிச்சாலை எதிர்ப்பு இயக்கம் வந்து 5 மாவட்ட விவசாயிகள் சேர்ந்து தீர்மானம் போட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்கோம்.
என்ன எது 8 வழிச்சாலை இதுதான் 8 வழி. ஏங்க நீ பதிவு பண்ணி எல்லாத்தையும் வெளியே விடுவ சரியா? கோட்டமேடு மாது பேசுன பதிவு பண்ணி வெளியே விட்ட ஆளு நீ.
சரி, அதுக்கு என்ன
ஒருத்தவங்க கிட்ட ரகசியம் பேசுறான், அது காட்டி கொடுக்குறேன்னு அதுக்கு பொண்டாட்டி கொடுக்க சமமான ஆளு நீ.
சரி சரி,
ரகசியமெல்லாம் அதில் எதுவும் கிடையாது.
நீ இங்க பாரு, எங்கன்னா நோட்டீஸ் கிட்டீஸ் நீ கொடுத்துன்னு தெரிஞ்ச நடக்கிறது வேற.
தேவையில்லாத பேசிட்டு இருக்காத தம்பி. ஏய்,
நீ இந்த பதிவு விடுப்பாங்களா நீ வெளியே?
யார் பண்ணி? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? நீ யாரு?
நான் என் பேர் சத்தியமூர்த்தி சரியா?
சத்தியமூர்த்தினா? ஆ, சத்தியமூர்த்தினா?
பள்ளிப்பட்டு கூடிய போன பள்ளிப்பட்டு போன கூட.
சத்தியமூர்த்தினா யாரு? மிரட்டிட்டு இருக்கிற நீங்க?
ஏய் நீ யாரா? நீ குர்ரா போன சார் பள்ளிப்பட்டு குர்ரா.
டேய், என்னடா பொண்டாட்டி புள்ளன்னு பேசிட்டு இருக்கிற?
ஏய் எங்கன்னா நோட்டீஸ் கொடுத்துன்னு சுத்தனீங்க தோலை.
உனக்கு பொண்டாட்டி புள்ள இல்லையா?
யாரு எங்க தைரியமா தான் வா.
ஆ, பொண்டாட்டி புள்ளன்னு பேசிட்டு இருக்கிற?
எங்கடா இருக்கிறீங்க நேர்ல?
டேய், உங்ககிட்ட எதுக்குடா சொல்லணும்னு அவசியம் இருக்கு?
ஏய்
உங்ககிட்ட எதுக்குடா சொல்லணும்?
என்னது எதாவது நோட்டீஸ் விட்டுன்னு தெரியுறீங்க?
உங்ககிட்ட எதுக்குடா சொல்லணும்? ஆ, டேய், நோட்டீஸும் கொடுப்போம், எது வேணாலும் கொடுப்பேன்.
எதுவா நோட்டீஸ் விட்டுன்னு தெரியுறீங்க?
நீ யாரா சொல்றது நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு?
ஏ கேனப்புண்டா அதான் கோர்ட்ல போட்டு சொல்ற.
நீ யாரா சொல்றது நோட்டீஸ் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு?
நீ என்ன தருமபுரியில் போய் சேலத்துல போடுறா போய்.
உனக்கு எவன்டா அதிகாரம் கொடுத்ததை நோட்டீஸ் கொடுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ என்ன கவர்மெண்டா?
ஏய் ஏய் போய் நோட்டீஸ் சேலம் மாவட்டத்தில் குடுறா.
ஆ, டேய், நான் நோட்டீஸ் எங்க வேணாலும் கொடுப்பேன்டா, தெரியுதா?
என்ன பீரமல்?
நான் எங்க வேணாலும் நோட்டீஸ் கொடுப்போம்.
இங்க பாரு, நீ எங்க இருக்கிற கை கால ஓட்டி போன ஞாபகம் வச்சுக்காத.
அதை கேட்கறதுக்கு நீ ஆள் கிடையாது, புரியுதா?
இப்ப பள்ளிக்கூடத்துல வரணும் வேணா.
நோட்டீஸ் கொடுக்க கூடாதுன்னு என்ன சட்டம் இருக்காடா சொல்றா?
சரி வரணும், பள்ளிக்கூடம் வரேன். எங்கடா இருக்கிற வாடா சொல்றா.
டேய், நீ என்னடா வர வரேன்னு சொல்லிட்டு இருக்கிறது? கண்டுபிடிச்சு வாடா.
சரி நீ எங்க இருக்கிறன்னு சொல்லு.
இதான் பெரிய புடிங்க இல்ல, கண்டுபிடிச்சு வா.
நீ
பெரிய புடிங்க இல்ல, நீ கண்டுபிடிச்சு வாடா, கண்டுபிடிச்சு வா நீ.
எத்தனை இடத்துல மறைமுகமா எத்தனை இடத்துல கொடுத்துருவீங்க நீங்க? ஏய் தைரியமா இங்க பார், பாட்டாளி மக்கள் கட்சி எதுக்குன்னா தைரியமா நோட்டீஸ் கொடுங்க.
டேய், இங்க பாருடா, பாட்டாளி மக்கள் கட்சி எதுக்குல நாங்க பாஜக அதிமுக கூட்டணி எதுக்குறோம்.
தேவையில்லாத.
அவன் கூட யாரு இருந்தாலும் அதான்.
என்னத்த எழுதுற வெங்காயத்துல? அதான் கோர்ட்ல போட்டு வாங்க. பொட்டை பசங்க மாதிரி எதுக்கு நோட்டீஸ் கொடுத்து தெரியுறீங்க?
டேய், கோர்ட்ல என்னடா போட்டு வாங்க, நான் என்ன பேசணும் சொல்றான்?
நேர்ல வா, நேர்ல வர.
கோர்ட்ல அந்த 101 பக்கத்துல இருக்கிற தீர்ப்புல உங்க வக்கீல் என்ன பேசணும்னு சொல்ற நீ இப்போ?
நீ இங்க பாரு, நீ எங்க இருக்கிறன்னு பாரு. நீங்க பாரு, நீ எங்க இருக்கிறன்னு சொல்லாங்க வர.
டேய் டேய், நீ சொல்றப்ப நீ என்ன பெரிய புடிங்க, நீ எங்க இருக்கிற எங்க இருக்கிறேன்னு கேட்டிருக்க நீ?
நான் எங்க இருக்கிறன்னு மட்டும் சொல்ல, நேர் நேரா பேசிக்கலாம். நான் புடிங்கதான், நான் புடிங்கன்றதை காட்டுறவா.
நீ ரவுடியாடா நீ? ரவுடியாடா நீ?
ஏய் நான் ரவுடி தான், எங்க இருக்கிறன்னு சொல்ல வரேன்பா. வரேன், தைரியம் சொல்.
கண்டுபிடிச்சு வாடா.
பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ராஜேஷ் தனது குடும்ப விவகாரத்தில் தலையிட்டு கட்ட பஞ்சாயத்து செய்து வருவதாகவும் தன்னை தவறான உறவுக்கு அழைப்பதாகவும் பெண் ஒருவர் புகார் தெரிவித்து வெளியிட்டுள்ள வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவில் தனது கணவர் சட்டவிரோதமாக 15 வயது பெண்ணை திருமணம் செய்திருப்பதாக காவல் நிலையம் முதல் கமிஷனர் அலுவலகம் வரை புகார் அளித்தும் ஆளுங்கட்சி அதிகாரத்தால் நடவடிக்கை எடுக்கப்படாமல் தடுக்கப்பட்டு வருவதாக அந்த பெண் குற்றம் சாட்டியுள்ளார்.
கட்சியில் இருக்கிறவங்க காப்பாற்றுறதுக்காக என் குடும்ப வாழ்க்கை எதுக்குங்க கெடுக்கணும்? என்னை மிரட்டுறாங்க, கொலை பண்ணிடுவேன்றாங்க. ஃபேசினோ பிளாக் கலர் பைக்கை வச்சுட்டு என்ன 2 முறை கொலை பண்ணாங்க. முடியலங்க. ஒரு பொண்ணு அது எவ்வளோ ஓடுவோம், 1.5 வயசு குழந்தைய வச்சுட்டு எந்த ஸ்டேஷனில் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் ராஜேஷ் அவர் வந்து இன்வால்வ் ஆகிடுறாரு. கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. கட்ட பஞ்சாயத்துல இருந்து எல்லாம். இந்த போட்டோல இருக்காங்க பார்த்தீங்களா, அட்வொகேட் முத்துச்செல்வன், வேல்முருகன், மாக்காசேகரன் திருவெற்றூர்ல அவரோட பையன் சீனிவாசன். இவங்க 3 பேரும் ஸ்டேஷன் போகாத, கம்ப்ளைண்ட் கொடுக்காத, பேசி தீர்த்துக்கலான்னு கூப்பிட்டு என் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ, உன் புருஷங்களோட சேர்த்து வைக்கிறேன்னு சொல்றாங்க. நிறைய போராடிட்டு ஸ்டேஷனுக்கு எல்லா இடத்துலையும் இன்ஃப்ளூயன்ஸ் எதுக்குங்க வாழணும் அப்படிங்கிறதானக்காங்க இவ்வளோ போராட்டம். ஒரு 15 வயசு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஏத்துக்கிறீங்க, என்ன எது எதுவுமே விசாரிக்காம எந்த சாட்சியும் இல்லாம அவங்கள பிடிச்சி உள்ள போடுவீங்க. 15 வயசு பொண்ணு என் வாழ்க்கையை கெடுத்துட்டான்னு நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா அதை எடுத்துக்க மாட்டீங்க. என் புருஷன் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடிட்டான். இன்னும் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ற முயற்சியில நான் கையும் களவுமா ஆல் உமன் ஸ்டேஷன்ல பிடிச்சி கொடுத்தேன். இன்ன வரைக்கும் எந்த ஒரு ரிசல்ட்டும் இல்லை. இந்த வீடியோ எதுக்கு நான் சென்ட் பண்ணேன்னா, இந்த வீடியோவால் நான் இவங்களால எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன் தெரியுங்களா? 10ஆம் மாதம் 10ஆம் தேதி கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு 25ஆம் தேதி 2ஆம் மாதம் 2019, 2018 கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு 2019 வரைக்கும் station, AC office, DC office, commissioner, ஜேசின்னு எல்லா ஆஃபீஸ்க்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
வாக்காளர் அடையாள அட்டை இல்லாதவர்கள் என்னென்ன வகையான மாற்று ஆவணங்கள் பயன்படுத்தி வாக்களிக்கலாம் என்பதை தற்போது பார்க்கலாம்.
மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு புகைப்படத்துடன் கூடிய 11 வகையான ஆவணங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். வாக்காளர்கள் தங்கள் வாக்கை பதிவு செய்வதற்கு முன் வாக்குச்சாவடியில் தங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கு வாக்காளர் அடையாள அட்டையை அளிக்க வேண்டும். வாக்காளர் அடையாள அட்டை இல்லாதவர்கள் பாஸ்போர்ட், ஓட்டுநர் உரிமம், ஆதார் அட்டை, நிரந்தர வருமான வரி கணக்கு எண் அட்டை, இந்திய தலைமை பதிவாளரால் வழங்கப்பட்டுள்ள மின்னணு அட்டை, மத்திய மாநில அரசு துறைகளின் புகைப்பட அடையாள அட்டை, புகைப்படத்துடன் கூடிய வங்கி அல்லது அஞ்சலக கணக்கு புத்தகம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் பணி அட்டை, புகைப்படத்துடன் கூடிய ஓய்வூதிய ஆவணம், தொழிலாளர் நல அமைச்சக திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் மருத்துவ காப்பீட்டு அட்டை, சட்டப்பேரவை, மக்களவை, மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான அலுவலக அடையாள அட்டை ஆகியவற்றை அளிக்கலாம். இவற்றில் அச்சுப்பிழைகள், எழுத்துப்பிழைகள் இருந்தால் பொருட்படுத்த தேவையில்லை.
டெல்லியில் கூட்டணி அமையாமல் போனதற்கு ஆம் ஆத்மி கட்சியே காரணம் என காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. இதனால் அங்கு மும்முனை போட்டி ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளது.
டெல்லியில் மூன்றாவது கட்டமாக நடைபெற்ற ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரசுக்கு இடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்தது. இதனால் இரு கட்சிகளும் தனித்தனியாக போட்டியிட முடிவு செய்துள்ளன. டெல்லியில் பாஜகவை வீழ்த்த இம்முறை காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டு சேர்ந்து போட்டியிட ஆம் ஆத்மி முடிவு செய்தது. இதனால் அக்கட்சியில் முதல்வர் கெஜ்ரிவால் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு காங்கிரஸை அழைத்தார். டெல்லி மற்றும் ஹரியானாவில் ஆம் ஆத்மியின் வளர்ச்சி காங்கிரஸ் கட்சிக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இதனால் அக்கட்சியுடன் கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட காங்கிரஸ் முயன்று வந்தது. ஆனால் ஷீலா தீட்சித் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்தார். ஆனால் அதனை கண்டுகொள்ளாமல் இரு கட்சிகளும் தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தன. ஆம் ஆத்மிக்கு குறைந்த தொகுதிகளை ஒதுக்கி தம் தலைமையிலான கூட்டணி அமைக்க காங்கிரஸ் முயன்றதாக கூறப்படுகிறது. இதை ஏற்காத ஆம் ஆத்மியின் தலைவர்கள் கூட்டணியில் சமபங்கும் டெல்லியில் அதிக தொகுதிகளும் ஒதுக்க வலியுறுத்தி வந்தனர். கடைசியில் பேச்சுவார்த்தையில் தோல்வியுறவே இரு கட்சிகளும் தனித்தனியாக போட்டியிட முடிவு செய்துள்ளன. இதனால் டெல்லியில் காங்கிரஸ், பாஜக, ஆம் ஆத்மி என மும்முனை போட்டி ஏற்பட வாய்ப்புள்ளது.
கடலூரில் பல்வேறு கட்சி நிர்வாகிகள் பலரும் கூட்டமாக அமமுகவில் சேர்ந்ததால் பயந்து போன ராமதாஸ் அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தினார்.
கடலூர் மக்களவை தொகுதியில் அதிமுக கூட்டணியில் பாமக சார்பில் கோவிந்தசாமி போட்டியிடுகிறார். AMMK சார்பில் தங்கவேல் போட்டியிடுகின்றார். ஏற்கனவே அங்கு அதிமுகவில் நிலவி வரும் அதிருப்தி காரணமாக அக்கட்சியிலிருந்து முன்னாள் எம்எல்ஏ ஐயப்பன் ஆதரவாளர்களுடன் விலகினார். அதிமுக அதிருப்தியாளர்கள் பலரும் நேற்று கடலூர் தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட TTV Dinakaran கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இதனால் கடலூர் அதிமுக நிர்வாகிகள் பலரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்நிலையில் பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் நேற்று திடீரென கடலூர் வந்தார். மாலை 3:35க்கு கடலூர் வந்த அவர் ஒரு ஹோட்டலில் பாமகவினரை அழைத்து சுமார் ஒரு மணி நேரம் ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனையின் போது தேர்தல் சமயத்தில் அதிமுகவினர் கூட்டம் கூட்டமாக போய் அமமுகவில் இணைவதை போன்ற சம்பவங்கள் பாமகவில் நடைபெற்றுவிடக் கூடாது என்றும் அது கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் நிர்வாகிகளிடம் கண்டிப்பாக தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
பாஜகவுடனான கூட்டணியை ஆரம்பம் முதலே எதிர்த்து வந்த தம்பிதுரைக்கு பாஜக தற்பொழுது வருமான வரித்துறை மூலமாக செக் வைத்துள்ளதாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கரூர் மக்களவைத் தொகுதியில் அதிமுக சார்பாக தம்பித்துரையும், AMMK சார்பாக தங்கவேலுவும், காங்கிரஸ் சார்பாக ஜோதிமணியும் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் கரூர் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் வருமான வரித்துறையினர் திடீர் சோதனை நடத்தினர். இந்த சோதனை செந்தில் பாலாஜியை குறிவைத்து நடத்தப்படுவதாக முதலில் தகவல் கசிந்தது. ஆனால் பிறகுதான் தெரிந்தது இந்த ரெய்டு செந்தில் பாலாஜியை குறிவைத்து நடத்தப்படவில்லை என்றும் தம்பிதுரைக்கு வைக்கப்பட்ட குறி என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் கட்டுக்கட்டாக பணம் சிக்கிய இடங்கள் அனைத்துமே அதிமுக நிர்வாகிகளுக்கு சொந்தமான இடங்கள் என்று கூறப்படுகிறது. தேர்தல் செலவுக்கு அதிமுக நிர்வாகிகளிடம் கொடுத்து வைத்திருந்த பணத்தை தான் வருமான வரித்துறையினர் மொத்தமாக அள்ளிச் சென்றுள்ளதாக தெரிகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த தம்பிதுரை உடனடியாக எடப்பாடியை தொடர்பு கொண்டதாகவும், ஆனால் இந்த விவகாரத்தில் தற்போதைய சூழலில் தம்மால் தலையிட முடியாது என்றும் கூறி எடப்பாடி ஒதுங்கிவிட்டதாகவும் கூறுகிறார்கள். இதனைத் தொடர்ந்து டெல்லியில் உள்ள தனது தொடர்புகள் மூலம் வருமான வரித்துறை நெருக்கடியை சமாளிக்க தம்பிதுரை முயற்சி மேற்கொண்டுள்ளார். ஆனால் தம்பிதுரை மேல் ஆத்திரத்தில் உள்ள பாஜக தலைவர்களும் அவரது கூக்குரலை கண்டுகொள்ளவில்லையாம்.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக கூட்டணி சார்பில் SDPI கட்சியின் தெஹ்லான் பாகவி மத்திய சென்னையில் போட்டியிடுகிறார். அந்த தொகுதியில் உள்ள பிரச்சினைகள், நிறைவேற்றப்பட வேண்டிய திட்டங்கள் போன்றவை தொடர்பாக ஜெயா தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியை பார்ப்போம்.
இந்த தேர்தலில் காங்கிரசினுடைய இரட்டை வேடங்களை நாட்டு மக்கள் புரிந்து கொண்டு தமிழகத்தை பொறுத்தவரை அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam SDPI கட்சியினுடைய கூட்டணிக்கு அவர்கள் வாக்களிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். மக்களிடம் மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருக்கிறது. மத்திய சென்னையில் ஒரு மாற்றம் உருவாக வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். ஒட்டுமொத்த Tamilnadu லேயும் ஒரு மாற்றம் விரும்ப வேண்டும் என்று அண்ணன் TTV Dinakaran அவர்களுக்கு பின்னால் அணி திரள்வதைப் போலவே மத்திய சென்னையிலும் வெகுவான ஒரு ஆதரவை பார்க்க முடிகிறது. அதே போன்று மத்திய சென்னையில் ஒரு நல்ல வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்கிற அந்த எண்ணமும் மக்களிடையே அதிகரித்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவேதான் இங்கே மத்திய சென்னை பொறுத்தவரை அதிமுக கூட்டணி வேட்பாளர் களத்தில் போட்டியில் இல்லை என்றே நாங்கள் கருதுகிறோம். திமுகவினுடைய வேட்பாளருக்கு ஒரு மிகப்பெரிய பீதி இப்போது ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் வெற்றி பெறுவோம் என்கிற அந்த பயத்தோடு எனவேதான் பல்வேறு தவறான பரப்புரைகளை அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். AMMK பெறப்போகிற அந்த வெற்றியை பற்றிய பயம், சிறுபான்மை சமூக மக்களை AMMK பெற்றுவிடும், மக்கள் செல்வர் டிடிவி பெற்றுவிடுவார் என்கிற பயத்தின் காரணத்தினால் என்ன பேசுவது என்றே தெரியாமல் திமுக கூட்டணி தலைவர்கள் ஆங்காங்கே உளறிக் கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. முன்னுக்கு பின் முரணாக பேசிக் கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. மத்திய சென்னை பொறுத்தவரை எங்களது வெற்றி நிச்சயமாக இறைவன் அருளால் அது நிச்சயிக்கப்பட்டு விட்டது என்றே நாங்கள் கருதுகிறோம். மகத்தான மாற்றத்தை மத்திய
இத்துடன் தேசமும் தேர்தலும் செய்தி தொகுப்பு நிறைவடைந்தன.